Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகளை எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்தி கர்த்தர் உங்களை வழிநடத்துவாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். யாத்திராகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்கிறேன். ஆரோனையும் அவன் குமாரரையும் ஆசரிப்பு கூடாரத்தின் வாசல் முன்பாக சேரப்பண்ணி அவர்களை தண்ணீரினால் கழுவி. கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்க வசனம் சொல்லுகிறது, ஆரோனையும் அவன் குமாரரையும் ஆசரிப்பு கூடாரத்தின் வாசல் முன்பாக சேரப்பண்ணி அவர்களை தண்ணீரினால் கழுவி என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆசரிப்பு கூடாரத்திற்கு முன்பாக நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் வாருங்கள். நீங்கள் பரிசுத்த ஆவியாகி அவருடைய இரத்தத்தினால, பரிசுத்த இரத்தத்தினாலும் பரிசுத்த அபிஷேகத்தினாலும் கழுவப்படுங்கள், சுத்திகரிக்கப்படுங்கள். பரிசுத்தமாக்கப்படும் பொழுது, கழுவப்படும் பொழுது, சுத்திகரிக்கப்படும் பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவருடைய ராஜ்யத்தின் வேலைக்காக, அவருடைய ஊழியத்தை செய்வதற்காக, அவருடைய திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக கர்த்தர் அவர்களை அபிஷேகம் பண்ணி அவர்களை உருவாக்குகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்கு, தேவனுடைய காரியத்தை செய்வதற்கு நமக்கு ரொம்ப அவசியம். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆசரிப்பு கூடாரத்தினுடைய ஆசீர்வாதம் தேவை. அந்த கூடாரத்தண்டையில் வரும் பொழுது நீங்கள் கழுவப்பட்டவர்களாக, சுத்திகரிக்கப்பட்டவர்களாக, பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அந்த காரியம் நடந்த பிறகு அது கீழே நீங்க பாருங்க, தான் மோசே அந்த அந்த ஆரோனுடைய குடும்பத்தை அதாவது எண்ணெயினால் எடுத்து அவர்களை தைலத்தினால, அபிஷேக தைலத்தினால அவர்கள் தலையின் மேல் வார்த்து அவர்களை அபிஷேகம் செய்வாயாக என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமான பிரியமானவர்களே, நீங்கள் சுத்திகரிக்கப்பட்டால் கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணுவார். நீங்கள் சுத்திகரிக்கப்பட்டால் கர்த்தர் உங்களை வல்லமையினால் நிரப்புவார். உங்கள் பாத்திரத்தை நிரம்பி வழியும்படி கர்த்தர் செய்வார். அபிஷேக தைலம் உங்கள் மேலே கடந்து வரும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை செய்து முடிப்பார். ஊழியம் செய்வதற்கும் கர்த்தருடைய ராஜ்யத்திற்காக ஓடுவதற்கும் கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணி கர்த்தர் பயன்படுத்துவார். அதனால கர்த்தருடைய சமூகத்தில் கழுவப்பட்ட ஒரு வாழ்க்கை, சுத்திகரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில் உண்டாகட்டும், நம்முடைய ஜீவியத்தில் வரட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். நாம் ஜெபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்தில்? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஊழியங்களை செய்வதற்கு ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் ஆயத்தப்படுத்துங்க. நம்முடைய ஆண்டவர் ஆசரிப்பு கூடாரத்திற்கு முன்பாக வந்து சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு பரிசுத்த ஆவியினால கழுவப்பட்டு ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஆண்டவரை கர்த்தர் நீங்க நடத்துங்க. சாந்தா ரபாலா துடாந்தாலா பசியா கழுவப்படட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே சுத்திகரிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஒரு பரிசுத்த தைலத்தினால கர்த்தர் நிரப்பும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும்.
ஆண்டவரே உங்க நாம மகிமைப்படட்டும். கர்த்தர் நீங்க நடத்துங்க சுவாமி. இவர்களை ஊழியத்திற்காக செலக்ட் பண்ணுங்க, ஊழியத்திற்காக சுத்திகரிங்க, ஊழியத்திற்காக இவர்களை ஆயத்தப்படுத்துங்க சுவாமி. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும், ஆசீர்வதி பலப்படுத்த மூடி மறைங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தமாக்கி ஊழியத்திற்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். God bless you. Amen, amen.